வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் er arun kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பாருங்கள், lintel steel work போயிட்டு இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து நம்ம லிண்டல் கான்கிரீட் வந்து முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு உண்டான வேலைகள் வந்து இப்போ போயிட்டு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சைட்டில் வந்து என்ட்ரன்ஸ் ஸ்டெப்ஸ் இருக்குது பாருங்கள், அது வந்து நம்ம பிளான் பண்ணி சொல்லியிருந்தோம். ஸோ அதுவுமே வந்து பண்ணியிருக்காங்க. அது எப்படி வந்திருக்கு, ஸோ நமக்கு போர்ட்டிகோ எப்படி வந்திருக்கு, நம்ம ஆல்ரெடி வந்து போர்ட்டிகோ ஒரு ஆறு இன்ச்சு டவுனில் வரும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ வந்து நம்ம பிளானை சேஞ்ச் பண்ணி நம்ம வந்து ஃப்ளோரிங் லெவல் என்ன இருக்கோ அதுவே நம்ம கொண்டு வந்துட்டோம். ஸோ அது வந்து எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ நமக்கு வந்து ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டிகோவில் எல் ஷேப்பில் வந்து நமக்கு சன்சைடு வரும். எலிவேஷனுக்காக நம்ம அந்த எல் ஷேப் அப்படிங்கிறத கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு சாரல் அப்படிங்கிறது உள்ளே அடிக்காது. ஸோ அதுக்காக நம்ம வந்து இந்த சன்சைடு அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுத்துருக்கோம். ஸோ இதோட ஸ்டீல் ஒர்க்கை வந்து நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம என்ட்ரன்ஸில் ஸ்டெப்ஸு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஆல்ரெடி உடச்சி வச்சுருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் ஃபர்தராக பீம் போட்டுட்டு இந்த ஸ்டெப்ஸு கட்டியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாபம் நஷ்டம் லாபம் வர மாதிரி மூணு ஸ்டெப்ஸு கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே ஃப்ளோரிங் அப்படிங்கிறது நமக்கு இதுலேருந்து ஒரு ஆறு இன்ச்சு டவுனில் வரும். இந்த அவுட்டர் ஃப்ளோரிங் அப்படிங்கிறது ஆறு இன்ச்சு டவுன் வரும். ஸோ ஆறு இன்ச்சு ரைசர் அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து ஒரு படி கணக்கு வந்துருங்க. நான் ஆல் ரவுண்டு வந்து இந்த ஆறு இன்ச்சு டவுன் அப்படிங்கிறது இந்த படிக்காக அவுட்டர் ஃப்ளோரிங் வந்துடும். ஸோ லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா இது வந்து மாடிப்படி. ஸோ அது வந்து அடித்து வச்சுருக்காங்க. ஸோ அதுலேருந்து ட்ரேஸ் பண்ணி இதுக்கு வந்து அடித்து வச்சுருக்காங்க. கம்பி ஒர்க்கு இன்னும் பண்ணணும். சிசர் டைப்பில் இந்த கம்பி வேலைகளை நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ என்ட்ரன்ஸ் மட்டும் நமக்கு பார்த்திங்கன்னா ஸ்பேன் அதிகம். அதனால் வந்து ஸ்பேனை வச்சே நம்ம வந்து இது சென்டிங் அடைச்சிட்டோம். ஏன்னா வந்து மையம் வந்து பெண்ட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு நல்ல விஷயம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து வேலை வந்து நீட்டாக வரும், ஃபினிஷிங் நல்லா பக்கா வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேலே நின்று பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து சன்சைடு லாஃப்ட்டு இந்த வேலைகள்லாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க. இன்னும் கவர் பிளாக் வைக்க வேண்டியது இருக்குது. அது இல்லாமல் சைடு பீஸ்லாம் வைக்க வேண்டியிருக்குங்க. ஸோ வந்து ஒர்க்கு போயிட்டு இருக்குது. நாளைக்கு வந்து காங்கிட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டீல் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த பீம் வேலை இருக்கு பாருங்க. இந்த பீம் அப்படிங்கிறது நமக்கு ஓப்பனை பொறுத்து இந்த ராடு மாறுபடுங்க. இந்த நாலு டென் எம்எம் ராடு இங்கே கொடுத்துருக்கோம். இது வந்து நாலு அடி ஓப்பன் வரைக்கும் இது நம்ம போட்டுக்கலாம். இதே வந்து ஆறு அடி ஓப்பன் இருக்குது, இப்போ நாலு டு ஆறு அடி ஓப்பன் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து நாலு பன்னெண்டு இந்த மாதிரி கொடுப்போம். ஸோ அந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு அடி விண்டோ வருது. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாலு பன்னெண்டு கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இதுவே ஆறு அடிக்கு மேலே போகுது, இதுவே ஆறு அடி டு ஒம்பது அடி பத்து அடி வருது அப்படின்னா முக்கால் அடி பீம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடி லென்த்து வருது. இதில் வந்து முக்கால் அடி உயரத்தில் பீம் கொடுத்துருக்கோம், நாலு பன்னெண்டு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஓப்பனுக்கு ஏற்ற மாதிரி பீமை கொடுக்கணும்.
நம்ம வந்து பீம் இந்த மாதிரி இந்த மாதிரி கொடுக்கும்போது பெண்டிங் ஆகாது. ஸோ அதுதான் மெயினான ஒரு ரீசனு. ரெண்டாவது லோடும் நல்லா எடுத்துக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சன்சைடு லாஃப்ட்டு கம்பி பரப்பி இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள், நமக்கு வந்து இந்த சைடு சன்சைடு வருது, இந்த சைடு நமக்கு வந்து லாஃப்ட் வருது. அப்படிங்கிறப்ப நம்ம ஒரே ராடாக போட்டுக்கிறோம். ஏன்னா ரெண்டு சைடு பேலன்ஸில் வந்து இது வெயிட் வந்து பேலன்ஸ் ஆகிக்கும், அதனால் பிரச்சனை கிடையாது. இதுவே சன்சைடை வந்து பாருங்கள், இப்போ அந்த இடத்துல சன்சைடு பண்ணியிருக்கோம். ஸோ அந்த இடத்துட்ட நம்ம துப்பாக்கி ராடு ஆல்ரெடி சொல்லியிருப்போம். ஸோ அந்த துப்பாக்கி ராடு வந்து வளைச்சி மாட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த துப்பாக்கி ராடு ஏன் அப்படி போடுறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரீ எண்டாக தான் இருக்குது. அதாவது கே கேன்டிலிவர் கிராவிட்டி ஃபோர்ஸ் இருக்கும், ஸோ கீழே பிடிச்சி இழுக்கும். அதுக்காக வந்து நம்ம இந்த மாதிரி ஊக் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஃபோர்ஸை வந்து அப்போஸ் பண்ணும். ஸோ அதுக்காக இந்த ஊக் அடித்து நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த சன்சைடு லாஃப்ட் வந்து ஃப்ரீ எண்டு எங்கே இருக்கோ அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம கட்டாயம் பண்ணியிருப்போம். இப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த எல் ஷேப் இருக்கு இல்லையா, அதில் நம்ம வந்து பண்ணியிருப்போம். அதை போய் நம்ம கிட்டக்கே பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு வந்துட்டோம். இந்த ஃப்ரண்ட் போர்ஷனில் நம்ம வந்து இங்கே ஒரு விண்டோ வரும். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து போர்ட்டிக்கோட அந்த சன்சைடுங்க, அது வந்து நம்ம ஒரே அட்டாச்மெண்ட் இழுத்துருக்கோம், இடையில ஸ்பேஸ் உள்ள. ஏன்னா ஒரே அட்டாச்மெண்ட் இருக்கும்போது லுக் நல்லாயிருக்கும், எலிவேஷனுக்காகவும் நல்லா பக்காவாக வரும். ஸோ இந்த சைடு வெளில ரெண்டு அடி வளர்த்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா துப்பாக்கி ராடு, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி துப்பாக்கி ராடு தான் போட்டு போட்டிருக்கோம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, இங்கே வந்து நமக்கு ஆறு அடி ஓப்பன் வருது. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே முக்கால் கிட்ட வருது. அப்போ வந்து நாலு பன்னெண்டு போட்டு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓப்பனில் மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு டென் எம்எம் கொடுத்துருக்கோம். ஏன்னா தொய்யாது, நமக்கு வந்து பெண்ட் ஆகாமல் நல்லா கரெக்டாக ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ இதே வந்து இந்த சைடு வந்து நம்ம ரெண்டரை அடி இழுத்துருக்கோம். ஏன்னா ஃப்ரண்ட் போர்ஷன் அப்படிங்கிறதுனால ரெண்டு அடி இழுத்துருக்கோம். ஸோ இதுவுமே வந்து நம்ம வந்து துப்பாக்கி ராடு போட்டு நம்ம பண்ணியிருக்கோங்க. இந்த பீம் இருக்குது பாருங்கள், இது நார்மல் வந்து ரூஃப் பீம் என்னவோ ஸோ அதே சேம் தான் கொடுத்துருக்கோம். அது ஒன்றே கால் அடி டெப்த்தில் கொடுத்துருக்கோம். ஏன் ஒன்றே கால் அடி டெப்த்தில் கொடுக்கணும் அப்படின்னா இது மேலே லோடு வராது. இதுக்கு மேலே வந்து நம்ம ரூஃப் பீம் கொடுப்போம். இது வந்து ஸ்பேன் அதிகம் இல்லையா, நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினாறே முக்கால் கிட்ட வரும். அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து ஸ்பேன் அதிகமாக இருக்கும்போது நமக்கு வந்து தொங்கிடும் சின்ன பீம்லாம் கொடுத்தோம் அப்படின்னா. இதில் ரூஃப் என்ன பீம் இருக்கோ சேம் அதே கொடுக்கும்போது நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ அந்த ரீசனுக்காக வந்து இது ரூஃப் பீம் என்னவோ அது மாதிரி தான் கொடுக்குறோம். எல்லா சைட்லேயுமே இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்து போயிடுவோம், நாளைக்கு பிரச்சனை வரக்கூடாது. ஸோ இதுதான் வந்து கான்செப்ட்டு. ஸோ இந்த ரெண்டு சன்செட் மட்டும் நமக்கு வந்து நாலஞ்சு திக்னஸில் வரும். இப்போ இந்த எல் ஷேப் இருக்கு இல்லையா, இந்த சன்செட், அப்புறம் வந்து அந்த சைடு ஒரு சன்செடு. ஏன்னா வந்து பார்டர்லாம் காட்டியிருக்காங்க எலிவேஷனில். ஸோ அதுக்காக நாலு இன்ச்சு திக்னஸில் நம்ம போகிற மாதிரி இருக்கும். நாலு இன்ச்சு திக்னஸ் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போடலாம். ஏன்னா நம்ம துப்பாக்கி ராடு டென் எம்எம் டயர் ராடு தான் யூஸ் பண்ணிக்குவோம். அதனால் ஒரு பிரச்சனையும் நமக்கு கிடையாதுங்க, தாராளமாக போடலாம். இப்போ இதுவுமே வந்து ஃப்ரீ ஹேண்டு தான். ஸோ இதுக்குமே வந்து சேம் துப்பாக்கி ராடு தான்.
ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லெவல் பார்க்கணும், கார் பிளாக்லாம் வைக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சைடு வச்சுருக்காங்க, நூலு பிடிச்சி மேஸ்திரி வந்து சைடு வச்சுட்ருக்காரு. மேஸ்திரி இப்போ இந்த இடம் வந்து நமக்கு சன்சைடு வெளில போகுது, லாஃப்ட்டு உள்ளே வருது. அப்போ வந்து ஒரே ராடை போட்டிருக்கோம். ஸோ இங்கே வந்து ஃப்ரீ ஹேண்டாக அப்படியே கன்வெர்ட் ஆகுது. அப்படிங்கிறப்போ இங்கே துப்பாக்கி ராடு போட்டுருவோம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு நாலடி ஓப்பன் தான், அதனால் வந்து நாலு டென்னமாக மட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ போதுமானது. ஸோ இந்த வீடியோவில் வந்து லிண்டல் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த மாதிரி விஷயம் ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் தான் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். கன்சல்டேஷனாக ஒன்றும் இல்லைங்க, இப்போ என்னோடய சூப்பர்வைசனில் செய்கிற வேலையை வந்து குவாலிட்டியாக செய்கிறது தான் வந்து இந்த மெத்தடு. ஸோ இதே குவாலிட்டியில் வந்து உங்களுக்கும் செஞ்சு தரணும், அதாவது இந்த consultation பேசிஸில் செஞ்சு தரணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, டோட்டல் கான்ட்ராக்ட் பேசிஸ்லேயும் உங்களுக்கு வந்து இதே குவாலிட்டியில் செய்யணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க. நன்றி, வணக்கம்.